விட்ருவோம்.
சரி.
அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் நம்மளை கூப்பிடுவாங்க.
ஓகே, நீங்கள் நான் பேசுகிறேன் பேசுகிறேன்.
ஆமாம், இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் அப்படியே பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் போதும்.
ஆ
பைக் பைக் மோட்ரு தானே?
ஆமாம் ஆமாம்.
அதான் கம்மி கம்பெனி
நான் தானே.
நல்லா வச்சுருங்க. என்ன விதைச்சிருங்க இது?
நாட்டு வாய் தான் மேடம், எனக்கு அதான் பிடிக்கும்.
எப்படிண்ணே இருக்குது தண்ணி? நல்லா இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம நசரேத் பக்கத்தில் போட்ட ஒரு சோலார் பம்பிங் இரநூறு அடி போருங்க. ஒரு நூற்றி எண்பது அடியில் மோட்ரு நிற்கிது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு ஏக்கர். இதிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஃபீட் தள்ளி அங்கே வந்து ஒரு மூணு ஏக்கர். இதுக்கு பாசனம் பண்ணுறதுக்காக நம்மக்கிட்ட பிளான்ட் ரெக்குயர்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக டிசைன் பண்ண பிளான்ட்டு தான். இதில் என்னென்ன வருது, எவ்வளோ டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம், எவ்வளோ பேனல்ஸ் போட்டிருக்கோம், யாருக்கெல்லாம் இந்த பிளான்ட் யூஸ் ஆகும் அப்படின்றத தான் நம்ம ஃபுல்லாக அதில் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுத்த கமிட்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் கமிட்மெண்ட் கொடுத்துருந்தோம். ஆனால் இதில் எத்தனை இன்ச் டெலிவரி வருதுன்றதை நீங்களே ஃபைனலாக பாருங்கள். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு ஆறு மணிக்கெலாம் நம்ம பிளான்ட்டோட இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு பத்து டு பதினொன்றுக்குள்ளெல்லாம் நம்ம இன்ஸ்டலேஷன் முடிச்சாச்சு. ஒரு பன்னெண்டரை மணிக்குள்ளெல்லாம் டெலிவரியும் எடுத்து கொடுத்துட்டோம் நம்ம. ஸோ இதில் வந்து எட்டு பேனல் சிஸ்டம்ன்றதுனால ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்டுக்கு ஜிஐ ஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஜிஐலேயும் ஒரு ஆறு அடி ஹைட்டுக்கு மேலே ஒரு எட்டு அடியும் ஏழு அடியும் இருக்கிற மாதிரி நம்ம இந்த மவுண்டிங் ஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். எதுக்காகனா அது க கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட். அதுக்கு கீழே ஒரு தகர ஷீட் மாதிரி போட்டு அவர் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்ததுனால நம்ம இந்த ஹைட்டுக்கு நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பேனல் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மொத்தமாக எட்டு panel. So four cross two, நாலு பேனல் ஒரு வரிசையிலையும் மொத்தமாக ரெண்டு வரிசையில் வச்சுருக்கோம். லூமில் ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸ் பேனல் தான் நம்ம இதுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மோட்டரோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வாட்ஸ் தான்.
ஏய் ரிவர்ஸ்.
மூவாயிரம் வாட்ஸ் மோட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மணிக்கு பதினெட்டாயிரம் லிட்டரு கொடுக்கக்கூடிய மோட்டர் தான் நம்ம இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவரால் இந்த பிளான்ட்டை பற்றி பார்க்கும்போது இதோட தண்ணி மட்டும் நாற்பத்தஞ்சு அடியில் இருந்துச்சுங்க. மோட்டரை வந்து நம்ம நூற்றி எண்பது அடியில் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ டெலிவரி ஈல்டுன்னு பார்க்கும்போது நல்ல ஈல்டு. ஸோ இது இந்த ஏரியாவில் சுற்று வட்டாரத்தில் வச்சு பார்க்கும்போது இந்த போரில் கொஞ்சம் நல்ல ஈல்டே இருந்துச்சு. அதனால தான் அதுக்கு ஹை ஆர்பிஎம் மாடல் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹை ஆர்பிஎம் அப்படின்னா இந்த மோட்ரு கம்ப்ளீட்டாக S S motor six thousand R P M வரைக்கும் இதோட மேக்ஸிமம் ரொட்டேஷன் போகும். ஆர்பிஎம்னா ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ சுற்றுது, மோட்டரோட ஸ்பீடு என்னன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஆர்பிஎம். ஸோ இதில் ஆறாயிரம் ஆர்பிஎம் மோட்டர் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். மொத்தமாக எட்டு பேனல் லூம் சோலாரில் five fifty watts black mono தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போது வந்திருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி பைஃபேஷியல்னு சொல்லுவாங்க இதை. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டாப்கான் ஒரு மாடல் இருக்குது. அதெல்லாமே இந்த பவர் ரேட்டிங்காக யூஸ் பண்ணுவோம். பொதுவாக எப்பயுமே நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறது ரொம்ப எஃபிஷியன்சி லேட்டஸ்ட் டெக்னாலஜி பேனல் நம்மளுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸ் தான். ஸோ லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்படின்றத தாண்டி ஒரு மோட்டருக்கான மேக்ஸிமம் வோல்டேஜ் என்ன, மேக்ஸிமம் கரண்ட் என்ன, அதுக்கு நம்ம என்ன பேனல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இந்த பிளான்ட்டோட எஃபிஷியன்சியே இருக்குது. இந்த சோலார் பம்பிங்ன்றது இந்த நார்மலாக ரூஃப் டாப்பில் இன்வெர்டர் வச்சு பண்ணக்கூடியது மாதிரி கிடையாது. இதுக்கு வோல்டேஜ் கரண்ட் ரெண்டுமே டேலி ஆகணும். அப்படி இல்லைன்னா டிரைவு மால் ஃபங்க்ஷன் ஆயிரும், தண்ணி எடுத்து கொடுக்காது. ஆனால் இன்வெர்டர் வந்து அப்படி கிடையாதுங்க. இன்வெர்டரில் நீங்கள் வந்து ஸ்ட்ரிங் வோல்டேஜ்னு சொல்லுவாங்க. ஒரு எட்நூறு வோல்ட்டுக்குள்ளே நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ரிங்ல இல்லைனாலும் இன்னொரு ஸ்ட்ரிங்கில் நம்ம கம்பைன் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அந்த ரூஃப் டாப் மெத்தடுன்றது வேற. ஆனால் அந்த பம்பிங்ன்றது டிரைவ் வச்சு பண்ணுறதுனால ரொம்ப sensitive. At the same time அதோட மேக்ஸிமம் வோல்டேஜில் எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ் தான் கொடுக்க முடியும். அதோட மேக்ஸிமம் ஆம்ஸ் ரேட்டிங்கை டேலி பண்ணணும். பவர் ரேட்டிங்கும் கனி அந்த அந்த ரெக்வயர்டு பவர் ரேட்டிங்குள்ளே இருக்கணும். இதெல்லாத்தையும் வச்சு டிசைன் பண்ணுறது தான் இந்த பம்பிங் மெத்தடு. ஸோ இந்த மோஸ்ட் எஃபிஷியன்ட் பேனல் போடுங்கன்றதை விட சூட்டபிள் பேனல் போடுறது தான் பெனிஃபிட். ஸோ மோட்டர்லாம் எரெக்ட் பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணும்போது பொதுவாக அந்த பிஎல்டிசின்றது ஜீரோ ஆர்பிஎம்லேருந்து ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும். மற்ற விஎஃப்டி டிரைவ் மாதிரி இது ஃபிஃப்டி ஹெச் கிடையாதுங்க, ஒன் டென் ஹெச், நூற்றி பத்து ஹெச்சில் ரன் ஆகக்கூடியது. ஸோ இதோட டெலிவரி பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரெஷர், மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் லிட்டர் வரைக்கும் கொடுத்துச்சு. இதை ரெண்டரை இன்ச் பைப்பில் கனெக்ட் பண்ணுறாங்க. ரெண்டரை இன்ச் பைப்பில் கனெக்ட் பண்ணாலும் ரெண்டரை இன்ச் ஃபுல் டெலிவரி கொடுக்குது. காலையில் ஒரு ஆறரை டு ஏழு மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆயிருது.
ஸோ கஸ்டமருக்கு அவரும் நம்மளை யூடியூப் பார்த்துட்டு தான் நம்மளை தேடி வந்தார்.
சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஓடும். எவ்வளோ லோ கிளைமேட்னாலுமே தண்ணி எடுத்து கொடுத்துரும். இதெல்லாம் தான் இந்த பிஎல்டிசியோட அட்வான்டேஜ்.
ஸோ
நேரில் பார்க்குறதுக்கும் யூடியூப்ல பார்க்குறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருந்துச்சு. யூடியூப்ல பார்த்ததை விட நேரில் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி இருந்துச்சு. ஃபீல் பண்ணும்போது இது ஒரு ஒண்டர்ஃபுல் கஸ்டமர். அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே அவங்களோட ஃபீட்பேக்லேயே சொல்லியிருப்பாங்க. ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஃபரன்ஸ் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிளான்ட் போட்டு கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. ரீசெண்டாக ஒரு சர்வீஸ் கூட வந்துருந்துச்சு. என்ன சர்வீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரீக்வன்சி ஹெட்ஸ் வந்து ரைஸ் ஆகலை. ஸோ ப்ரோக்ராம் லைட்டாக சேஞ்ச் பண்ணி கொடுத்தோம், சர்வீஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பிஎல்டிசியில் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். பிஎல்டிசியில் நிறைய மாடல் இருக்குது, நிறைய டைப் இருக்குது. அத்தனை மாடலுமே ஃபீல்டுக்கு நம்மளோட இதுக்கு சூட் ஆகுமானா கிடையாது. ஸோ நம்ம கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம பர்டிகுலர்ஸாக ஒரு செவரல் மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
இல்லையா குளிச்சிருவோம் போருங்க.
தௌசண்ட் ஃபீட்ஸ் வரைக்கும் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஆயிரம் அடியாக இருந்தாலுமே ஒன்றரை இன்ச் டெலிவரி வரைக்கும்லாம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சம்குத்து சம்குத்து
ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு.
சம்குத்து வெற்றி முத்திரையை காட்டு.
அதெல்லாமே தொள்ளாயிரம் அடிக்கு மேலே இன்ஸ்டால் பண்ணது.
ஸோ BLDC ஃபெயிலியர் அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க.
அப்போ குறி சொல்லியிருக்கேன் வெட்ட வெளியா?
பிஎல்டிசியை கரெக்டான மெத்தடில் டிசைன் பண்ணணும்.
வெற்றி குறி.
ஆ
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசியோட கான்ஃபிகரேஷனும் ஏசி பம்போட கான்ஃபிகரேஷனும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
லே இதெல்லாம் யூடியூப்ல போடுவேன், கண்டாமைக்கு கமெண்ட் கொடுப்பேன் பாத்துக்க.
ரெண்டோட ஒர்க்கிங் பிரின்சிபலுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நீ தண்ணி வரக்கூடாதுன்றாரு. அப்புறம் அங்கிட்டு தான்
ஸோ இந்த டெலிவரியில் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ கிளைமேட், கிட்டத்தட்ட வெயிலே இல்லை.
அது மரம் உடையில நூற்றி ஐம்பது எம்போதா ப்ரூஸ்.
நீங்கள் அந்த பைப்போட ஷேடோலாம் பார்த்தீங்கனாலே தெரியும், ஷேடோவே இருக்காது.
இது வருது போல சுண்ணாம்பு.
ஸோ அந்த கிளைமேட்லேயுமே இந்த ப்ரெஷர் விட்டு கொடுக்காம வந்துக்கிட்டே இருந்துச்சு.
பாரு
ஆ ஃபார்வர்டு தான் ப்ரூஸ்.
அதாவது கேரண்டீடாக ஒரு பன்னெண்டாயிரம் லிட்டர்
எத்தனை ஹெட்ஸ் போகுதுன்னு மட்டும் பாரு.
ஆறு அது வாங்கிட்டு சாப்பிடுங்க.
வரைக்கும் இதை எடுத்து கொடுக்குறோம். இது வந்து மேக்ஸிமம் ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வரைக்கும் வேலை செய்யும்.
ஏழு தூரத்தை போட்டு வந்துச்சாமா ஆட்டிட்டு இருக்காங்களா?
தண்ணி மட்டத்தை பொறுத்து தான் பிஎல்டிசியில் ஒவ்வொரு பிளான்ட்டையுமே நம்ம டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஏழு வாங்கிட்டு இருக்காங்கடா.
அது ஒரு பெரிய ஃபார்முலா. அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ஒரு ரெண்டு மூணு சாப்டர் வரைக்கும் போகும்.
கூடும் இன்னும் கூடும், கூடிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு, கூடிக்கிட்டே இருக்கும்.
ஸோ ஒரு கஸ்டமருக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணியோ சொல்லிட்டா போதும்.
இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஷர் கொடுக்கும். நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி ஐம்பதுல இருந்துச்சு ஹீட் நூற்றி அறுபத்தஞ்சு, இது நூற்றி எண்பது வரைக்கும் போகும்.
உங்களோ உங்ககிட்ட சில டீட்டெயில்ஸ் மட்டும் நாங்கள் கேதர் பண்ண வேண்டியிருக்கும். அதை வச்சு நாங்களே பர்ஃபெக்டாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த design ninety nine point nine percentage உங்களுக்கு வந்து சூட் ஆகும்.
ஆ இப்போ கூடி இருக்கு தெரியுதுங்களா?
இது வரைக்கும் எந்த ஒரு ஃபீல்ட்லையுமே தண்ணி எடுத்து கொடுக்காம நாங்கள் வெளியில் வந்ததில்லை.
இப்போ எவ்வளோ உரச்சி விழுகுது வருங்க.
தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டமர்ஸும் வந்துட்டாங்க.
டவுன் கேட்டுக்கா.
ஸோ அந்த வகையில் இது
இல்லை டிஸ்டன்ஸே தெரியும்ல,
ஆமா, நான் தான் கூடி இருக்கலாம்னு சொன்னேன்.
எங்களுக்கு ஒரு இந்த நசரேத் டிஸ்ட்ரிக்டில் நசரேத் சரௌண்டிங்கில் எங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் பிளான்ட்டு.
நல்லாவே கூடி
ஸோ இப்படி ஒரு கஸ்டமர் கிடைச்சதுக்கும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
தம்பி, இந்த பை கிடக்கு பாரு, அதில் கொஞ்சோண்டு மண் அள்ளி போட்டுருக்கு. இங்கே உடச்சி
ஸோ ஃப்யூச்சரில் இதே
கரையா உடச்சதா
கரையை உடச்சிக்கலாம்.
மாதிரி பிளான்ஸ் யாருக்காச்சும் ரெக்குவயர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
விட்டு உடட்டி. பிரசாத் நீ கொஞ்சம் பண்ணி விடியா. ஏய் அதை நீ தூக்கிட்டு போ, தண்ணியை தூக்கிட்டு போ, சாப்பிட.
சம்டைம்ஸ் கால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நாங்களே கண்டிப்பாக திரும்ப கூப்பிட்டுருவோம்.
இந்த இந்த மண்ணை கொஞ்சம் அள்ளி எனக்கு கொஞ்சம்
ஸோ நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க. கமெண்ட்டில் ப்ரைஸ் எங்களால் எக்ஸாக்டாக சொல்ல முடியாததுக்கு காரணம் என்னென்னா நிறைய டீட்டெயில்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. உங்களோட டீட்டெயில்ஸை கேதர் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு பர்ஃபெக்டான பிளான்ட் எங்களால் டிசைன் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு நாங்கள் காமனான பிளான்ஸுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் ப்ரைஸ் சொல்லிடுறோம். நிறைய பேர்த்துக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்துட்றோம். அதை நிறைய பேர் தப்பாகவும் எடுத்துக்கிறீங்க. ப்ரைஸ் சொல்லக்கூடாது, ரிவீல் பண்ணக்கூடாதுன்றது எங்களோட எண்ணம் இல்லை. நிறைய வீடியோஸில் எங்களோட ப்ரைஸை ஓப்பனாகவே நாங்கள் சொல்லியிருக்கோம்.
டேய் என்னடா இன்னும் இந்த சைட்ல எதுவும் காட்டலையே நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இந்த பிளான்ட்டோட ப்ரைஸுமே டூ லேக் ஃபார்ட்டி தௌசண்ட். கம்ப்ளீட்டாக pipe, cable, motor, plant, transport, installations எல்லாமே இன்க்ளூட் பண்ணி ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்.
ஏய் சூப்பராக விழுகுதுடா தண்ணி, நல்ல ப்ரெஷர்ரா.
இரநூத்தம்பது அடி வரைக்கும் வேலை செய்யும். இதே மாதிரி நானூற்றம்பது அடி வேலை செய்யும். அதுவும் ரெண்டு இன்ச்சு, ஆனால் பதினாலாயிரம் லிட்டரு. அதுவுமே ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான்.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க
ஸோ இப்படின்னு ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் அதோட டெப்த்தை பொறுத்து ப்ரைஸ் மாறும்.
போயிருச்சு எல்லையை தாண்டி.
நாங்கள் நிறைய பேருக்கு இப்போ கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கால் பண்ணுங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் உங்களோட எக்ஸாக்ட் டீட்டெயில்ஸ் தெரியாமல் எங்களால் ஒரு டிசைனை ப்ரொவைட் பண்ண முடியாது. அதுதான் ரீசனே தவிர ப்ரைஸை ரிவீல் பண்ணக்கூடாதுன்றது இல்லை. இந்த பிளான்ட்டோட மொத்த ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. ஓவராலாக எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கையில் எடுத்து கொடுத்துட்டோம். தண்ணி எடுத்து வெளியில் கொடுக்குற வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த பிளாக் என்ஆர்வி, என்ஆர்வின்றது நான் ரிட்டர்ன் வால்வு, அது வரைக்கும் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி தண்ணி எடுத்து வெளியில் கொடுத்துருவோம். இதுக்கான மொத்த செலவு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. ஸோ இந்த பிளான்ட்டோட மொத்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா six feet to eight feet ஹைட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரைக்கும் அங்கே இருந்து நாங்கள் டெலிவரி செக் பண்ணி கமிஷனிங்லாம் பண்ணி கொடுத்துட்டு போரோட ஈல்டு என்ன அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி தான் கொடுத்துட்டு வர்றோம். ஸோ போரோட ஈல்டு கம்மியாச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீக்வன்சி கம்மி பண்ண வேண்டியிருக்கும்.
இந்த கமிஷனிங் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா, ஓவராலாக ஒரு பிளான்ட்டுக்கு இந்த போரோட ஈல்டு என்ன, இந்த ஈல்டுக்கு என்ன ஹெட்ஸில் ஓடணும், எவ்வளோ டெலிவரி வரணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். ஸோ எவ்வளோ லோ வோல்டேஜ் வந்தாலுமே இந்த பம்ப்லேருந்து தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம் பம்போட பெர்ஃபார்மன்ஸ்ன்றதை தாண்டி போரோட ஈல்டுங்க. நாங்கள் நூற்றி நாப் நூற்றி எண்பது அடியில் நிப்பாட்டியிருக்கோம். தண்ணி நாற்பத்தஞ்சு அடியிலேருந்து எண்பது அடிக்கு கீழே தண்ணி போகவே இல்லை. அந்த எண்பது அடி தண்ணி மட்டத்திலே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த பம்பு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த ஆறு மாசத்துல அவருக்கு இந்த லேண்டு இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, எம்டி லேண்டு, இது எல்லாமே தென்னை வச்சு ஒரு பர்ஃபெக்டான விவசாய பூமியாக மாற்றிட்டாரு. இந்த எட்டு பேனல் சிஸ்டம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதிமூணு ஆம்ஸ் வரைக்கும் பேனல்லேருந்து கொடுக்கும். இந்த மோட்ரு வந்து ten point five amps. So ten point five ஆம்ஸ்ன்றதுனால பதிமூணு ஆம்ஸ் பேனல் போதும். இதோட வோல்டேஜ் ரேட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லேயே நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ட் தேவை அப்படின்னா நீங்கள் கால் பண்ணலாம். எந்த பிளான்ட்டுமே நம்ம புதுசாக பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு லெவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த ஃபீல்டில். ஸோ வெரைட்டி ஆஃப் போரும் பண்ணிட்டோம். ஸோ உங்களோட நீட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதிகப்படியான பேனல் இல்லாமல் எக்ஸாக்டாக என்ன பேனல் போடணும், என்ன மோட்ரு போடணுன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு இப்படி ஒரு பிளான்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான்.
வீடியோ போட்டு யூடியூப்ல போடுவோம். அதை பார்த்துட்டு ரெண்டு பேரும் நம்மளை கூப்பிடுவாங்க.
ஸோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமாம்,
கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன், இந்த இதுக்கு பேக்லேயே கொடுத்துருக்கேன்.
இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் அப்படியே பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் போதும்.
ஸோ அவர் நாங்கள் ஒரு கம்பெனியாக நாங்கள் சொல்கிறத விட அந்த கஸ்டமர் என்ன சொல்கிறாருன்றதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபீட்பேக் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கழித்து அவர் ரன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்தது. ஸோ அதனால ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்டாக தான் அவர் பண்ணியிருக்காரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஃபீட்பேக்குள்ளே நம்ம போகலாம்.
பேரு, இந்த மாவட்டம், இந்த இடத்தோட அட்ரஸ் சொல்லுங்க.
என்னுடைய பேர் எம் கே தர்மராஜ்.
தர்மராஜ்,
ஆமாம், இது பிடா சாத்தான்குளம் வட்டம், பிடானேரி கிராமம்.
பிடானரி கிராமம்.
கிராமம்.
ஓகே.
வேற என்ன சொல்லணும்?
நசரேத்துன்றீங்க, அது
பிடானேரி கிராமம், தைலாபுரம்.
தாயிலாபுரம்.
தைலாபுரம். ம் ஆ ஆமாம், தைலாபுரம் அருகில் நாசிரி.
நசரேத்து தான். சாத்தான்குளம் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்?
இங்கேருந்து பத்து கிலோமீட்டர்.
பத்து கிலோமீட்டர் தான்.
ஆமாம்.
சரி, ஓகே.
ம்
இப்போ நம்ம உங்களுக்கு வந்து சோலார் போட்டு கொடுத்துருக்கோம்.
சோலார் போட்டு. ஆ
மொத்தம் உங்களோட போரோட ஆழம் எவ்வளோ சார்?
நூற்றி எழுபது அடி.
நூற்றி எழுபது அடி.
ஆமாம்.
மோட்டர் நிப்பாட்டி இருக்குது சார்?
நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது அடி தான்.
ஆ
ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இன்ச்சு டெலிவரி சொல்லி நம்ம பிளான்ட் போட்டு கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
காலையில் கிட்டத்தட்ட பத்து மணிலேருந்து ஓடிட்டு இருக்கு. இப்போ மணி பன்னெண்டரை பதினொன்றரை ஆயிடுச்சு.
ஓடிக்கிட்டு இருக்கு. பன்னெண்டு. ஆமாம்
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே தண்ணி ஓடிட்டு இருக்கு. வெயில் வந்திருக்கும், மோடம் போட்டிருக்கு, இந்த மாதிரி நிறைய வந்து போயிட்டு இருக்கு.
ஆமாம். தண்ணி குறையவே இல்லை.
எப்படி இருக்குங்க சார்?
தண்ணி குறையவே இல்லை.
தண்ணி குறையவே இல்லை.
ஆமாம்.
பணம் கொடுத்து நம்ம ஒரு நாலு நாளில் பிளான்ட்டு போட்டுட்டோம்.
ஆ
சார் இப்போ சார் தான் பேசிட்டு இருந்தார் என்கிட்ட.
ஆமாம். ஆ ஆ
நாலு நாளில் பிளான்ட்டு போட்டு கொடுத்தாச்சு. நம்மளோட வேலையை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
எனக்கு திருப்தியாக இருந்துச்சு.
திருப்தியாக இருக்கு.
ஆமாம்.
காலைல எத்தனை மணிக்கு சார் வந்தோம்?
காலையில் ஆறே காலுக்கு இங்கே வந்திருப்போம்.
வந்தாச்சு.
ஆறு இருபதுக்கு இங்கே வந்திருப்போம்.
ஆறு இருபதுக்கு வந்தாச்சு. பத்து பத்து மணிக்கெல்லாம் தண்ணி எடுத்தாச்சு. நம்ம பத்து மணிக்கு தண்ணி எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு.
ஓவராலாக உங்களுக்கு ஏதாவது இங்கே குறைகள் இல்லை இதை இப்படி செஞ்சிருக்கலான்ற மாதிரி
நான் எனக்கு குறையே இருந்த மாதிரி தெரியல.
தெரியல.
ஆமாம்,
இந்த தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் உங்க மனநிலை எப்படி இருக்கு?
எனக்கு நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்ல.
சரி சரி.
ஓகே, ரெண்டு இன்ச்சு தண்ணி கேட்டீங்க.
ஆமாம், ப்ரெஷர் நல்லா இருக்கு.
ரெண்டு இன்ச்சு எப்படி சார் இருக்கு ப்ரெஷரு? நல்லா இருக்கு.
ஆமாம்,
மொத்தம் எத்தனை ஏக்கர் சார் பாசனம் பண்ண போறீங்க?
நாலே முக்கால் ஏக்கர்.
நாலே முக்கால் ஏக்கர் பாசனம் பண்ண.
ஆமாம்,
என்ன பயிர் பண்ண போறீங்க?
அது நெல்.
நெல் பண்ண போறீங்க.
நாலு ஏக்கர் நெல், முக்கால் ஏக்கர் மரம்.
ஓகே. இப்போ இது வந்து முக்கால் ஏக்கர்.
முக்கால் ஏக்கர்
இதுல இருந்து நம்ம நாலு ஏக்கருக்கு தள்ளி கொண்டு போக போறோம்.
ஆயிரத்தி ஐநூறு அடி தள்ளி கொண்டு போகிறோம், தள்ளி கொண்டு போகிறோம், பண்ண போகிறோம்.
ஆயிரத்தி ஐநூறு அடி தள்ளி கொண்டு போக போறோம். இதை திங்கக்கிழமை நம்ம பண்ண போறோம். ஆயிரத்தி ஐநூறு அடி கனெக்ட் பண்ண போறீங்க.
ஆமாம்.
சரிங்க சார். இப்போ எங்களை நம்பி இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ, நன்றி, வணக்கம்.
மேலும் மேலும் உங்களுக்கு நாங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கு காத்து.
நான் என்னோட எத்தனை பேர் வந்தாலும் நான் அனுப்பி வைப்பேன்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, மிக்க நன்றி சார்.
ஆ சரி, நன்றி, thank you.
Thank you sir.